கேரளாவிலிருந்து நிமிஷா பிரியா என்கிற பெண் 2011 வாக்கில் ஏமன் நாட்டுக்கு சென்று அங்கு செவிலியர் பணியில் ஈடுபட்டிருந்தார். ஒரு காலகட்டத்தில் 2015ற்கு பின் அவர் வந்து ஒரு தொழில் தொடங்கலாம் என்று நினைத்து கேரளாவில் இருந்து தன் உறவினர்களிடமெல்லாம் ஒரு 50 லட்சம் திரட்டி ஒரு சின்ன மருத்துவமனையை திறந்திருந்தார். அந்த நாட்டின் சட்ட விதிகளின்படி இங்கிருந்து நம்ம வெளியில இந்தியாவிலிருந்து நம்ம சென்று யாரும் வந்து தொழில் தொடங்க முடியாது. அங்குள்ள ஒருத்தர் வந்து பங்குதாரராக இருக்கணும். அப்படிதான் அந்த அப்டோ தலால் மெக்தி என்பவரை வந்து இந்த நிமிஷா பிரியா பார்ட்னரா சேர்த்துக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னரா இணைஞ்சு வந்து அந்த ஹாஸ்பிட்டலை வந்து ரன் பண்றாங்க. ஒரு காலகட்டத்தில் அது வந்து சரியா போகாத நிலைமையில அப்படிதான் சொல்லப்படுது, செய்திகளில் வர தகவல்கள் அப்படித்தான் இருக்கிறது. சரியா போகாதனால இவங்களுக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடு வருது. அவரும் அந்த மெக்தி என்பவரும் வந்து நிறைய பொருளாதாரம் போட்டு ஒன்றும் இது பண்ணலன்ட்டு இவங்கக்கிட்ட இருக்கிற பொருளாதார விஷயங்களெல்லாம் பிடுங்கி வச்சுக்கிட்டதாகவும், குறிப்பாக இவங்களுடைய பாஸ்போர்ட்லாம் அவர் வந்து பறித்து மறைச்சி வச்சுக்கிட்டதாகவும், அதை மீட்பதற்காகத்தான் ஒரு நாள் மயக்க மருந்து கொடுத்து அதை எப்படியாவது மீட்டு விட வேண்டும் என்று முடிவெடுத்து இந்த நிமிஷா பிரியா வந்து ஒரு முயற்சியை மேற்கொண்டாங்க. எதிர்பாராத விதமாக அந்த மயக்க மருந்து வந்து அதிகமாகி அவர் வந்து இறந்து போகிற அளவுக்கு சூழ்நிலை மாறிவிடுகிறது. உடனடியாக உடனே அந்த காலகட்டத்தில் வந்து நிமிஷா பிரியா வந்து கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டு அவருக்கு வந்து 2017 இந்த சம்பவம் நடந்து அவர் வந்து கைது செய்யப்படுறாங்க. 2020 வந்து இவர்களுக்கு வந்து மரண தண்டனை அறிவிக்கிறது. 2023 அந்த மேல்முறையீட்டு மனு வந்து நிராகரித்து இவருக்கு வந்து இப்போ கடந்த இன்னைய தேதியில், இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற ஜூலை 16 அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிற நாளாக இருந்தது. இதற்கிடையில் வந்து அவரை காப்பாற்றுவதற்காக பல்வேறு முயற்சிகளை அவர்களுடைய குடும்பத்தார் வந்து மேற்கொண்டு வந்தாங்க. குறிப்பாக அவங்க அம்மா பிரேமாதேவி வந்து அவர்கள் எடுத்த முயற்சி என்பது ஒரு அளப்பரியது. மரண தண்டனையை எதிர்நோக்கி காத்திருக்கிறது வந்து எல்லாருக்கும் ஒரு கவலையான விஷயமா இருந்தது. ஒரு வழியாக இதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சேவ் பிரியா நிமிஷா கவுன்சில்னு ஒரு குழு அமைச்சு அந்த குழு மூலம் இவரை எப்படியாவது மீட்டெடுக்கணும்னு போராடுறாங்க. இந்திய அரசை இதில் வந்து தலையிட கோரி வந்து கோர்ட்லேயும் வந்து வழக்கு தொடர்கிறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அங்கே வந்து ஒரு சட்டம், ஷரியத் சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தின்படி என்னன்னா, பாதிக்கப்பட்டவர்களுக்கு குருதி பணம் என்று ஒன்று கொடுப்பார்கள், பிளட் மணி. அதாவது நான் வந்து தெரியாமல் தப்பை செஞ்சிட்டேன், இந்த பணத்தை வச்சு என்னை மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து குரான்லே இருப்பதாக வந்து மதகுருமார்களெல்லாம் சொல்லப்படுகிற ஒரு செய்தியாக இருக்கிறது. அப்படி ஒரு சட்டம் குருதி பணம் என்கிற ஒரு விஷயம் அங்கே இருப்பதனால எப்படியாவது பணத்தை திரட்டி கொடுத்து அவர்களை சமாதானப்படுத்தி இந்த நிமிஷா பிரியாவை மீட்டு விடலாம் என்கிற ஒரு முயற்சிகளை மேற்கொண்டனர். அந்த முயற்சிகள் தள்ளி தள்ளி ஒவ்வொரு நாளும் போய்கிட்டே இருந்தது. இன்னைக்கு 16, ஆக்சுவலாக இன்னைக்கு தான் அவர்களுக்கு வந்து மரண தண்டனை நிறைவேற்றப்படுகிற நாள். ஆனால் இதில் என்ன ஒரு நடந்ததுன்னா, எப்படியாவது மீட்டு விடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த காலகட்டத்தில் கடைசியாக இப்போ 2 நாளைக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்துச்சு. இந்த வழக்கில் இந்திய அரசாங்கம் என்ன சொல்லுச்சுன்னா, அட்டர்னி ஜெனரல் ஆர் வெங்கடரமணி அவர் வந்து என்ன அங்கே வாதத்தை முன்வைக்கிறார்னா, கேரளா நர்ஸ் நிமிஷா பிரியா வழக்கில் இந்திய அரசாங்கம் எத்தனை தூரம் செல்ல இயலுமோ அதுவரை சென்று முயன்று விட்டது. உலகின் பிற நாடுகளைப் போல் அல்ல ஏமன். சில விஷயங்களை வந்து வெளிப்படையாக பேசி நிலைமையை இன்னும் சிக்கலானதாக மாற்ற நாங்கள் விரும்பவில்லை. தனிப்பட்ட முறையில் சில முயற்சிகளை மேற்கொண்டுள்ளோம். ஏமன் நாட்டின் நிலவரத்தை பொறுத்தவரை இதற்கு மேல் ஒன்றும் செய்வதற்கில்லை என்று அவர் வந்து சொல்லியிருக்கார். இந்திய அரசாங்கத்தாலே இதுக்கு வந்து தீர்வு காணப்பட முடியாத ஒரு நிலையில் இருக்கிற நேரத்தில் ஏபி அபுபக்கர் முஸ்லியார் என்கிற ஒரு மதகுருமார் அவர் வந்து இந்தியாவுடைய சன்னி பிரிவு இஸ்லாமியர் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களுடைய தலைவர். அவருடைய முயற்சியின் பேரில் வந்து இந்த பிரியா நிமிஷாவுடைய மரண தண்டனை இன்று தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது என்கிற ஒரு தகவல் வந்திருக்கிறது. கேரளா மாநிலம் கோழிக்கோடு அருகில் உள்ள காந்தபுரத்தைச் சேர்ந்த ஏபி அபுபக்கர் முஸ்லியார் என்பவர் வந்து இந்த முயற்சியை மேற்கொண்டு அவருடைய மரண தண்டனையை வந்து தற்காலிகமாக தள்ளி வைக்கிற ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கார். இது அவர் குடும்பத்தாருக்கு ஒரு சந்தோஷம், நிமிஷா பிரியாவின் குடும்பத்தாருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஜூலை 16 அவருடைய மரண தண்டனை அறிவிப்பு நிறைவேற்றப்படுகிற நாளாக இருந்தது. இப்படி இருக்கிற சூழல்ல நிமிஷா பிரியா முழுவதுமாக வந்து காப்பாற்றப்படுவாரா என்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அதற்கான முயற்சிகளை வந்து அந்த சேவ் நிமிஷா பிரியா கவுன்சில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து இவர் இந்த நம்ம ஏபி அபுபக்கர் முஸ்லியாருக்கு வந்து இன்னும் ஒரு அழுத்தத்தை கொடுத்து எப்படியாவது காப்பாற்றுவதற்கான ஒரு வழியை மேற்கொள்வார்கள் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. ஒரு அரசாங்கத்தால் செய்ய முடியாத சில விஷயங்களை வந்து இவர் செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியும் பேசப்படுது. அதுக்கு காரணம் என்னன்னா, அரசாங்கத்தால் ஏன் இதை வந்து சரியாக இது பண்ண முடியலன்னா, ஏமன் நாட்டு அரசு வந்து அங்கே இருக்கிற ஹவுத்தி பிரிவு வந்து அவங்க ஒரு சட்டம் வச்சுருக்காங்க. அதன்படி அங்கே வந்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து கிடையாது, இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சகம் கிடையாது. அதனால் என்ன நடக்குது அப்படிங்கிறதே நம்ம இந்திய அரசுக்கு அங்கே தெரியாது.
அங்கே முற்றிலுமாக ஒரு மாறுபட்ட ஷரியத் சட்டம் என்ற சொல்லக்கூடிய அந்த ஹவுத்தி பிரிவுடைய சட்டம் தான் அங்கே. அதனால் என்ன நடக்குங்கிற ஒரு நிலைமையே வந்து இவங்க வந்து சவுதி அரேபியா இந்திய தூதரகத்தின் மூலம்தான் அங்கிருந்து அதை வந்து தெரிஞ்சிக்க முடியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் இவர்களை வந்து காப்பாற்றுவதற்கான எடுக்கப்பட்ட முயற்சிகள் வந்து எடுத்துட்டாங்க. அதாவது எந்த அளவுக்கு இறங்கி போகணுமோ போயிட்டாங்க. ஆனால் அதற்கான எந்த ஒரு பதிலும் இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இந்திய அரசுக்கு அந்த தரப்பிலிருந்து, ஏமன் அரசு தரப்பிலிருந்து. ஒரு வழியாக இவர் ஏபி அபூபக்கர் முஸ்லியார் எடுத்த முயற்சியில் வந்து பலன் அளிச்சிருக்கு. ஏன்னா அவர் வந்து ஏமன் நாட்டு அரசில் உள்ள மதகுருமார்களுடன் பேசி அவர்களிடம் எப்படியாவது அந்த மெக்தி குடும்பத்தினரிடம் அந்த குருதி பணத்தை வாங்கச் சொல்லுமாறு வந்து இவர் வந்து வலியுறுத்தி தற்காலிகமாக இந்த மரண தண்டனையை வந்து தள்ளி வைத்திருக்கிறார் என்றால் இது வந்து ஒரு போற்றுதலுக்குரிய செய்தி தான். எப்படியும் அந்த நிமிஷா பிரியா வந்து மீண்டு வர வேண்டும். சமீபத்தில் அவருடைய தாயார் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் பேட்டி அளித்திருந்தார். அது ரொம்ப பார்க்கும்போதே ரொம்ப பரிதாபமாக இருந்தது. தன்னுடைய மகளை வந்து இத்தனை வருஷம் கழித்து ஒரு ஜெயிலில் பார்க்கும்போது அவருடைய கணவர், அவருடைய மகள் வந்து கேரளாவில் அப்படியே அழுதுகிட்டே வந்து எப்போ எங்கள் அம்மாவோட தான் நீங்கள் வரணும், எங்கள் அம்மா வருவாங்களா வருவாங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஜூலை 16 என்பதால் வந்து பக்கு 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 தான் பிள்ளையை காப்பாற்றிட முடியுமா, இல்லை மரண தண்டனையை நிறைவேற்றி விடுவாங்களா அப்படிங்கிற ஒரு துடிப்போடு இருந்திருக்கிறாங்க. இதெல்லாம் இந்த நிலைமையெல்லாம் யாருக்கும் வரக்கூடாது. எனவே நிமிஷா பிரியா எப்படியாவது காப்பாற்றப்பட வேண்டும். அவருக்கு இந்த ஏபி அபுபக்கர் முஸ்லியார் எப்படியாவது முயற்சியை மேற்கொண்டு காப்பாற்றி விடுவார் என்ற நம்பிக்கையும் அவர் குடும்பத்தாருக்கும் அந்த சேவ் நிமிஷா பிரியா கவுன்சில் அந்த குழுவிற்கும் இருக்கிறது. பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கவிராஜா. நன்றி, வணக்கம்.